எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Umasundar creations. இன்றைக்கி வெனஸ்டே அண்ட் தேர்ஸ்டே ரெண்டு நாளுக்கான ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வெனஸ்டே மார்னிங் இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி பழைய சாதம். ஸோ தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் வானலில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உப்பு போட்டு வதக்கி வச்சுருக்கேன். ரொம்ப வதக்கக்கூடாது, ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் மாமா ரொம்ப பசிக்குதுன்ட்டாங்க. டக்குன்னு அவங்களுக்கு பழைய சாதம் வச்சு சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுட்டேன். ஸோ இது ரெண்டையுமே மாமா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. அத்தையும் அவங்களும் பழைய சாதமே சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. எனக்கு சளி பிடிச்ச மாதிரி இருந்தது. சரி, அதனால் ரெண்டு முட்டை வீட்டில் பன்னு இருந்தது. டக்குன்னு முட்டையில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் ஊற்றி பட்டர் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ ஸ்ப்ரெட் பண்ணோன்னே இதில் நம்ம அடித்து வச்சுருக்கிற முட்டையை ஃபுல்லாக ஊற்றி விடுங்க. முட்டை அந்த கல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணும். அதுக்கப்புறமா ஒரு பன்னை ரெண்டாக கட் பண்ணி முன்னாடி கொஞ்சம் முட்டையில் அப்படி தடவிட்டு அப்படி பின்னாடி திருப்பி போட்டுருங்க. ரெண்டு பண்ணையும் அதே மாதிரி செய்யுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதை அப்படியே திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா அமுக்கி அமுக்கி கொடுங்க. அப்படியே இதுக்கு மேலே ஒரே ஒரு சீஸ் மட்டும் ஒரு லேயர் மட்டும் வச்சு அப்படியே திருப்பிட்டு ஓரமாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ சூப்பரான சீஸ் எக் ஆம்லேட் ரெடிங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்துக்கு வயிறு பசிக்காது, நல்லா கம்முன்னு இருக்கும். இந்த மாதிரி பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே. அப்படி இல்லைன்னா மத்தியானம் லஞ்ச் பாக்ஸு கூட இது கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நீங்கள் அந்த சீஸோட கொஞ்சம் ஆனியன், டொமேட்டோ, குக்கும்பர் வச்சு கொஞ்சம் டொமேட்டோ சாஸு, அப்புறம் மயோனஸ் வச்சு இப்படி கொடுத்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு முடித்த கையோட சாமி ரூம் தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த வால்பேப்பர்லாம் பார்த்தேன், நம்ம யூடியூப்பில் நிறையா பேர் வாங்கி வீட்டில் கீழே ஃப்ளோர்ல எல்லாம் ஒட்டியிருந்தாங்க. எனக்கு ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம் சாமி ரூம்லன்னா, நான் இந்த போர்டில் பார்த்திங்கன்னா நெருப்பு கங்கு பட்டோன்னே இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி இது எப்படியாவது வந்து சரி பண்ணணும்னு அதனோட ரிவ்யூலாம் பார்க்கும்போது சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நல்ல விதமாகவே இருந்தது. ஒன் சிக்ஸ்டி எயிட் நினைக்கிறேன் ஒரு ரோல் மட்டும். அது வாங்கினேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது தாங்க நான் வாங்கின அந்த சீட்டு. நல்லா மார்பிள் மாதிரி இருந்தது. பட் ஒரு மாதிரி கசங்கி கசங்கி இருந்ததுங்களா. இது ஒட்டினா எப்படி இருக்குமோ என்னவோன்னு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். பட் ஹஸ்பண்ட் வந்து அது ஃபுல்லாக ஸ்டிக்கர் தான், அதை ஃபுல்லாக அளந்து பார்த்து எனக்கு ஒட்டி கொடுங்கன்னு சொன்னேன். ஒட்டி கொடுத்தாரு. நான் ரெண்டே ரெண்டு போர்டு மட்டும்தான் ஒட்டினேன். செம சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு கீழே மட்டும் ஒட்டலாம்னு நினச்சேன். அந்த ஊ தீபாரதனை காட்டுறோம் தட்டு இருக்குது பாருங்க, அங்கே மட்டும்தான் எனக்கு ப்ராப்ளம். அப்புறம் மேலெல்லாம் ஒரு கலர், கீழே ஒரு கலராக இருக்கும் அப்படின்னாங்க. சரி ரெண்டு மட்டும்தான் அன்றைக்கி அவருக்கு டைம் இருந்தது, ஒட்டி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இவ்வளோ கம்மி விலையில் இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறத நம்ப முடியல. பட் இதில் திரும்ப ஏதாவது ஹீட் பட்டாலோ கங்கு பட்டாலோ கண்டிப்பாக பொசுங்கும் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
இது தேர்ஸ்டே மார்னிங். ஆக்சுவலாக வெனஸ்டே நைட் வந்து அத்தைக்கு மாமாவுக்கும் தக்காளி சட்னி அரைச்சி வச்சேன் தோசைக்கு. பட் ரெண்டு பேருமே சாப்பிடலை, சாதம் இருந்தது அதையே சாப்பிட்டுக்கிட்டாங்க. அதனால் அப்படியே தூக்கி வச்சுருந்தேன். அது கொஞ்சம் போல் தான் அரைப்பேன். ஒரு அரை வெங்காயம் ஒரு தக்காளி போட்டு, அது காரமே இருக்காது. அப்புறம் காலையிலக்கு எல்லாருக்கும் பத்தாதுன்னு கொஞ்சம் தக்காளி சட்னி நல்லா காரமாக வச்சு அரைச்சேன். அது முடித்தோடனே இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோடவே இன்றைக்கி மதியம் சமையலும் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. வெங்காயம் தக்காளி போட்டு பருப்பு, ரசம், பீன்ஸ் பொரியல், காலையிலே சாதம் வச்சுட்டேன். மாமாவுக்கு மட்டும் பாவக்காய் புளிக்குழம்பு. அப்படியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் கையோடு இன்னொரு பக்கம் ஆரம்பித்து தோசை விட ஆரம்பிச்சிட்டேன். எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஃப்ரைடே மார்னிங் இப்போக்குள்ளே காலைல எழுந்திரிச்சு வந்தோடனே நேராக இவளை தூக்கிட்டு வந்து கிச்சனில் வச்சுட்டு அவள் கூட ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அப்புறம் அவளுக்கு கொஞ்சம் பால் கொடுத்தோன்னே குடிச்சிக்கிட்டே தூங்குவாள். அப்படியே பக்கத்துலேயே அவள் அந்த கூடைக்குள்ளேயே உட்காந்துக்குவா. அதுக்கப்புறம் என்னுடைய மார்னிங் ரொட்டீன் எப்போதும் போல் நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சின்னதாக ஏதாவது சத்தம் கேட்டால் உடனே எட்டி எட்டி பார்த்துட்டு ஓடுவா உள்ளே. காலையில் பால் காய்ச்சி அத்தைக்கு ஆப்பிளாகவே வச்சுட்டு கையோட பருப்பு சாம்பாருக்கு அடுப்பில் வச்சுட்டேன். அப்புறம் எனக்கு ஒரு கிளாஸ் பால் எடுத்து நல்லா ஆற்றி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ரிலாக்ஸாக குடித்தேங்க. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கோதுமை களி தான் பண்ண போகிறேன். அதுக்கு நொய்யி அரிசி ஒரு கால் டம்ளர் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் இல்லைனா மூணு டம்ளர் ஊற்றி அடுப்பில் வச்சுருங்க. சப்போஸ் ரெண்டு கிளாஸ் தான் ஊற்றுறீங்கன்னா இன்னொரு கிளாஸ் நல்லா கொதிக்க வச்சு பக்கத்தில் வச்சுக்கோங்க. களி கிண்டும் போது கண்டிப்பாக வேணும். களிக்கு இன்றைக்கி தொட்டுக்க பார்த்தீங்கன்னா கேழ்வரகு குழம்பு தான் வைக்க போகிறேன். கேழ்வரகு மாவில் அதுக்கு மூணு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சாப்பர் இருந்ததுனால அதை கட் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு நூறு கிராம் வெங்காயம் இருக்கும், சின்ன வெங்காயம், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வெங்க பெரிய வெங்காயம் கூட சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா, இதுதான் காரத்துக்கு, வேறு எதுவும் கிடையாது. ஸோ வேணும்னா இன்னும் கூடுதலாக கூட போட்டுக்கலாம். தாளிக்க பச்சை மிளகா. இப்போ கடாசட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுந்து, கொஞ்சம் போல் சீரகம். ஆக்சுவலாக பெருஞ்சீரகம் இதில் போடணும், நான் மறந்துட்டேன். பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் பச்சை மிளகா ஒரு மூணு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுது சேர்த்துக்கோங்க. இது நல்லா அந்த பச்சை வாசனை போகணும், அது வரலும் வதக்கிக்கோங்க. எதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுனா நம்ம கேழ்வரகுடைய மாவு வந்து ஸ்மெல்லு வராமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதனோட நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. களியிலையும் நம்ம உப்பு சேர்ப்போம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா மசிஞ்சு வரணும். நான் பெருங்காயம் வந்து நல்லா கையில் மசிச்சு இப்போ தாங்க சேர்த்துருக்கேன். ஆரம்பத்திலே சேர்க்க மறந்துட்டேன். சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இப்போ நல்லா வதங்கியிருக்க பாருங்க, நல்லா குழஞ்சி போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இதனோட மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த கொதிக்கட்டும். இந்த கேழ்வரகு மாவு ரெடிமேட் மாவு தான் வாங்கியிருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த கேழ்வரகு மாவோட ஒரு முக்கால் டம்ளர் இல்லைன்னா சின்ன கிளாஸ்க்கு ஒரு டம்ளர் எடுத்து நல்லா அதனோட கிளறி வச்சுக்கோங்க. கட்டி எதுவும் இருக்கக்கூடாது, நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் தண்ணி கொதிக்குது, சிம்மில் வச்சுக்கோங்க, ஆனில் வைக்காதீங்க. நான் வந்து கேழ்வரகு தண்ணி நல்லா ஊற்றி கரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதனோட ஊற்றிட்டு டக்குன்னு கையோடு கிளறிடுங்க, ஏன்னா கட்டி விழுகக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் குழம்பு கட்டியாகி இந்த மாதிரி இருக்கும் தலை தலைன்னு. இந்த டைமில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அதே கடாசட்டியில் கூட வச்சுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை இல்லைன்னா புதினா இலை எது இருக்குதோ அதை லைட்டாக அப்படியே தூவி கிளறினிங்கன்னா சூப்பரான கேழ்வரகு குழம்பு ரெடிங்க. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சத்தும் கூட. அந்த களியோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ சாதம் நல்லா வெந்து ஓரளவுக்கு குழையுது. இந்த சமயத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கேழ்வரகு குழம்புலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இதில் கவனமாக சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு நான் ரெடிமேட் மாவு தான் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம சாதம் வேகுது இல்லைங்களா, அதில் ஒரு கிளாஸ் கோதுமை மாவை போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு கரண்டியால் தான் கிண்டலாம்னு நினச்சி எடுத்து கிண்டினேன். பட் அது வந்து எனக்கு சரி வரலை. டக்குன்னு கரண்டி எடுத்துகிட்டு நம்ம சாதத்தை வந்து கிளறுவோம், அந்த காலத்தில் கிண்டுவாங்க இல்லைங்களா, அதுக்குன்னு தனியாக அந்த கரண்டி எங்கள் வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதில் தான் நான் வந்து அதுக்கப்புறம் நல்லா வச்சு கிண்டினேன். சூப்பராக வெந்துருச்சு. கரெக்டாக சொல்லணும்னா பத்து நிமிஷம்தான். இது எப்படி வெந்துச்சான்னு பார்க்கணுன்னா அந்த மாதிரி கையில் தண்ணியை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இப்படி நம்ம எடுத்து பார்த்தோம்னா கையில் ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி அப்படியே வழுகிக்கிட்டு வரணும் கையை விட்டு. அப்போனா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா கோதுமை களி ஆறுனதுக்கப்புறம் ஒரு கோதுமை களி அப்படியே சட்டியிலே கூட இருக்கலாம். நம்ம வந்து இப்படி சின்ன சின்ன பாலாக வேணால் பிடிச்சி வச்சுக்கலாம் உருண்டை மாதிரி. அதுக்கு வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் அடியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை தடவிட்டு இந்த களி எடுத்து அதில் போட்டு இந்த மாதிரி அப்படியே சுற்றினோம்னா நல்லா அழகாக உருண்டையாக வந்துடும். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா கொல கொலன்னு பால் கணக்காக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் சுகர் பேஷண்ட், அதாவது சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி மார்னிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி தர்றதுனால நமக்கு சுகர் லெவலும் ஏறாது. மார்னிங் எழுந்திரிச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைச்ச மாதிரியும் இருக்கும். இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுருந்தேன் கத்திரிக்காய் போட்டு. அதனோட இன்றைக்கி கேழ்வரகு குழம்பும் வச்சுருந்தேங்க. ஆக்சுவலாக அந்த களி கிண்டுறது இதுதான் முதல் தடவை.
அதனால் சரி மாமா அத்தைக்கு வந்து எந்த குழம்பு பிடிக்கும்னு தெரியாது, அதனால் ரெண்டுமே செஞ்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால காலையிலே சாம்பார் வச்சாச்சுன்னா மத்தியானத்துக்கு சாம்பார் ஆயிக்கும், அதனால் சேர்த்தே வச்சிட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பப்பிக்கு சாப்பாடு எடுத்து ஆற வச்சேன். அதுக்குள்ளே மாமா அத்தை வந்துட்டாங்க. ஸோ எல்லோரும் உட்காந்து சேர்ந்து ஒன்றா தான் சாப்பிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செம்ம சூப்பராக சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிட்டு முடித்த கையோடு அப்படியே கிச்சனையுமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த விலாக் இதோட முடியுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.